அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் எழுநூற்றி எண்பத்தி ரெண்டாவது நாளை எட்டியிருக்கிறது. இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்காக சென்ற ஹமாஸ் போராளிகள் அங்கே பல விரிவான பேச்சுக்களை மேற்கொண்டிருக்கிறோம். இந்த மீடியேட்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய நடுநிலைவாதிகள், அதாவது பேச்சுவார்த்தையை ஒருங்கிணைப்பவர்கள் எகிப்து, கத்தர், அமெரிக்கா போன்ற அந்த மூன்று பேரும் என்னுடைய பிரதிநிதிகளோடும் பேசினோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் விட்காஃப் மிக முக்கியமானவர். அவர் இப்பொழுது ரஷ்யாவில் இருந்து கொண்டிருக்கிறார். அடுத்தது இந்த டனல்ஸ் என்று சொல்லக்கூடிய ரஃபாவினுடைய பகுதிக்குள்ளால் முதலிலே நீங்கள் எல்லோ லைனை தாண்டி போய் அந்த பிணங்களை தேடுங்கள் என்று அனுமதி அனுமதித்துவிட்டு அதன் பிறகு அந்த பிணங்களை அவர்கள் எடுத்த பிறகு அவர்களை மீண்டும் வெளியே வரவிடாமல் தடுத்து கொண்டிருக்கின்ற அந்த இஸ்ரேல், அதில் இப்பொழுது நூற்றி ஐம்பது பேர் தான் இருக்கிறார்கள் என்பது ஊர்ஜிதம் செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் சரண்டராக வேண்டும் என்று இஸ்ரேல் கேட்டிருக்கிறது. அவர்கள் முடியாது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அந்த டனல்ஸுக்குள்ளாலே ஒரு யுத்தம் தொடங்கி இருக்கிறது. சிலர் ஷஹீதாகி இருக்கலாம் என எண்ணுகிறது எண்ணப்படுகிறது. ஆனால் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு மிகப்பெரிய இழப்பொன்று நடந்திருக்கிறது. இந்த இதை ஒரு போலி வெற்றியாக காட்டலாம் என்று இஸ்ரேல் முனைகிறது. அது முடியாது என்று ஹமாஸ் அறிக்கை விட்டிருக்கிறது. அதே நேரத்தில் பேச்சுவார்த்தையில் மிக முக்கியமான ஒரு அம்சமாக இந்த சுரங்கப்பாதைக்குள் சிக்கிக்கொண்ட அந்த, அதாவது சிக்க வைத்த, உள்ளே அனுமதித்து விட்டு வெளியே விடமாட்டோம் என்று சொன்ன அதுவும் பேச்சுவார்த்தையில் இடம்பெறுகிறது. எகிப்து இது ஒரு சீஸ்ஃபயர் வயலேஷன், இது வந்து ஒரு போர் நிறுத்தத்தில் ஒத்துக்கொண்ட ஒரு விஷயத்தை நீ மறுப்பதாகும் என்று அறிவித்திருக்கிறது. ஆகவே அவர்களுடைய வாழ்க்கை அல்லது அவர்களுடைய அவர்கள் வெளியிலே வருவது என்பது சிக்கல் நிறைந்ததாக இப்பொழுது ஆகியிருக்கிறது. பேச்சுவார்த்தையில் ஏதாவது முடிவு வந்தால் உண்டு. அடுத்தது அமெரிக்கா வந்து தன்னுடைய படைகளில் படைகளை அனுப்ப மாட்டேன் பாலஸ்தீனத்துக்கு என்று சொல்லிவிட்டு ஒரு நூறு படை படை வீரர்களை, ஹண்ட்ரட்ஸ்ன்னு சொல்கிறாங்க, குறையாம ஆயிரத்துக்கு உட்பட்டு இருக்கும் படை வீரர்களை இஸ்ரேலுக்கு அனுப்பி இருக்கிறது. அவர்கள் சி நாம் ஏற்கனவே குறிப்பிட்ட சிஎம்சிசி என்று சொல்லக்கூடிய சிவில் மிலிட்டரி கோஆர்டினேஷன் கவுன்சில், அவர்கள் உணவுப் பொருட்கள் உள்ளே போவதை இஸ்ரேலின் கைகளிலே இருந்து எடுத்து தாங்கள் கண்காணிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது என்றுதான் அனுப்பப்பட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு பின்னால் ஒரு சதி இருக்கிறது. அவர்கள் ஹமாஸு முதலாய போராளிகள் குழுக்களை நிராயுதபாணிகளாக ஆக்குவதற்காக அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல் சொல்லப்படுகிறது. ஆனால் இப்பொழுது அந்த ரஃபா கிராசிங்கிறதை தடுத்து வைத்திருப்பது இஸ்ரேல் தான். இந்த சிஎம்சிசி எந்த பலனும் அற்று போய் இருக்கிறது. அடுத்தது பதிமூணாயிரத்தி எழுநூறு குழந்தைகளுக்கு வேக்சினேஷன் என்று சொல்லக்கூடிய தடுப்பூசிகள் போடப்பட்டு இருக்கிறது. அதே நேரத்தில் இஸ்ரேல் வந்து இப்பொழுது இந்த க யுத்தத்தின் கடைசி காலகட்டத்தில் பிடிக்கப்பட்ட இஸ்ரேலிய இராணுவ வீரர்களை அனுப்ப வேண்டும், திருப்பி தந்துவிட வேண்டும், திருப்பி அனுப்பிவிட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது சீஸ்பயருக்கு பிறகு நடந்த குண்டு வீச்சில் அவர்களில் நிறைய பேர் இறந்து போய்விட்டார்கள். மீதி இருப்பவர்களுடைய உடல்களை நாங்கள் தருவோம் என்று ஒத்துக்கொண்டிருக்கிறது. ஆக இந்த சீஸ்பயர் என்று சொல்லக்கூடிய போர் நிறுத்தம் எந்த பெரிய பலனையும் தந்ததாக தெரியவில்லை. நித்தமும் போர் நிறுத்த மீறல் நடைபெறுகிறது. அதில் நேற்றும் நாலு பேர் இறந்திருக்கிறார்கள். கடுமையான குளிரில் அவர்களுடைய டெண்டுகள் மீது குண்டு போடுகின்ற அந்த ஈனச் செயலையும் இஸ்ரேல் தொடர்ந்து செய்கிறது. இதை உலக நாடுகள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் கண்டித்திருக்கின்றன. எந்த அளவுக்கு என்று சொன்னால் இஸ்ரேலை ஐக்கிய நாடுகள் சபையில் இருந்து வெளியேற்ற வேண்டும் என்ற குரல் பெரிதாக மேலோங்கி வருகிறது. அடுத்தது வெஸ்ட் பேங்க் பார்த்தா வெஸ்ட் பேங்க்ல ஜெனின்லையும் அல் குட்ஸ்லையும், அதாவது இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இன்னைக்கு ஜெருசலத்திலேயே நேற்று இரவு பெரிய சண்டை ஒன்று நடந்திருக்கிறது. அதில் அல் குட்ஸ் பிரிகேட்ஸ் வந்து பெரிய அளவில் இஸ்ரேலிய இராணுவத்தினரை தாக்கியிருக்கிறார்கள். அதில் பதினாறு பேர் காயம்பட்டும் ஆறு பேர் இறந்தும் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் மூன்று பேரை ஷஹீதாகி இருக்கிற ஷஹீதாக்கி இருக்கிறார்கள். இதுவரைக்கும் முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் வெஸ்ட் பேங்கில் இருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். அதே போல டூபாஸ்ங்கிற இடத்திலும் ஒரு பெரிய யுத்தம் நடந்திருக்கிறது. அதிலிருந்தும் ஆயிரம் பேர் வெளியேற்றப்பட்டு இருக்கிறார்கள். ஹெப்ரான்லையும் இஸ்ரேலுடைய சோதனைகள் நடக்கின்றன. கண்ணில் கண்டவர்களை எல்லாம் சுடுவதும் கண்ணில் கண்டவர்களை எல்லாம் கைது செய்வதுமாக இஸ்ரேல் ஒரு பதட்டத்திலும் பீதியிலும் மேற்கரையில் வேலை செய்து கொண்டு இருக்கிறது. இதுக்கிடையில ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட் என்னன்னா, ஹூத்திஸ் வந்து சிரியாவுக்குள்ளால் இறங்கி இருக்கிறார்கள். சிரியாவில் இருந்து கொண்டு சிரியாவுடைய கோலான் ஹைட்ஸை பாதுகாக்கின்ற நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறார்கள். ரெண்டு நாட்களாக ஹட்ஸ் வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். அது என்னவென்று சொன்னால், ஹூத்திஸுடைய நடமாட்டம் மிகவும் அதிகமாக இருக்கிறது, எங்களுடைய இராணுவ இழப்புகளும் காயம்பட்டவர்கள் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது, அவர்கள் கோலான் ஹைட்ஸை மீட்பதற்கு முயற்சி செய்வதாக தெரிகிறது. அதனால் ஜூலானியை கூப்பிட்டு உன்னோட எந்த ஒப்பந்தமும் இல்லை, நாங்கள் எங்களுடைய ஆக்கிரமிப்பை தொடர்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக ஹூத்திஸ் எப்படி அங்கே வந்தார்கள் மிகப்பெரியதொரு மர்மமாக இருக்கிறது. ஆனால் இஸ்ரேலிய இராணுவம் பெரிய அளவில் இழப்புகளுக்கு உள்ளாகி பின்னடைவை சந்திருக்கிறது. அதை பின்னோக்கி ஓட்டி இருக்கிறார்கள். ஆக இப்போ சிரியால சிரியால யமன் நாட்டு வீர முஜாஹிதுகளும் இஸ்ரேலுக்கும் யுத்தம் தொடங்கி இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். இப்படி இந்த மொத்த சினாரியோவும் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஹூத்திஸனுடைய சிரியா வருகை இஸ்ரேலுக்கு அதிர்ச்சியை தந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் சிரியாவிலிருந்து இஸ்ரேலை தாக்குவது மிகவும் எளிதானது. ஆனால் இப்போது போர் நிறுத்த காலகட்டங்களில் நாங்கள் இஸ்ரேலை தாக்குவது இல்லை, போர் நிறுத்தம் எப்படி நடைபெறுகிறது என்பதை கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். இணைந்திருங்கள், தகவல்களை தருகிறோம். வாழ்க தவானா. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.